நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று. இந்த காற்றில் அடுத்து வர இருப்பது ஒரு பிறந்த நாள். அதாவது 2024வது ஆண்டிலே 6வது மாதத்திலே, அதாவது இன்று 20ஆம் நாள் வியாழக்கிழமை பிறந்த தினத்தை காணும் சீனா சுகந்தினி அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். என்று போல் என்றும் எப்போதும் அதே அன்போடும் பாசத்தோடும் நேசத்தோடும் பல வெற்றிகளை தொட்டு வாழ வேண்டும் என்று உலகத்தில் இருக்கும் எல்லா தெய்வங்கள் அருள் பெற்று வாழ்க வாழ்க என்று இந்த கனேடியன் தமிழ் காற்று அவரை வாழ்த்துகின்றது. அவரோடு சேர்ந்து எங்கள் அறிவிப்பாளர் கவிதாயினி இந்திரா ஆனந்தனும் தனது குரலில் அந்த வாழ்த்தை இங்கே தெரிவிக்கின்றார்.
இனிய பிறந்த நாள் வாழ்த்து. பூமியில் மலர்ந்த இன்றைய நன்னாளில் செந்தமிழால் கவிமாலை தொடுக்கின்றேன். எண்ணங்கள் யாவும் இனிமையாகட்டும், எல்லை தாண்டி வெற்றிகள் குவியட்டும். பூமியில் மலர்ந்த இன்றைய நன்னாளில் செந்தமிழால் கவிமாலை தொடுக்கின்றேன். எண்ணங்கள் யாவும் இனிமையாகட்டும், எல்லை தாண்டி வெற்றிகள் குவியட்டும். கவலைகள் பஞ்சாய் பறக்கட்டும், சந்தோஷம் உந்தன் வானில் பொங்கட்டும். சாதனைகள் படைத்து பார்வோற்று வாழ வாழ்த்துகின்றேன், வாழ்க பல்லாண்டு. கவலைகள் பஞ்சாய் பறக்கட்டும், சந்தோஷம் உந்தன் வானில் பொங்கட்டும். சாதனைகள் படைத்து பார்ப்போற்று வாழ வாழ்த்துகின்றேன், வாழ்க பல்லாண்டு.
முதன் முதலாக வாழ்த்து பாடல் பாட வந்தேனே, முதன் முதலாக வாழ்த்து பாடல் பாட வந்தேனே. என் இதயம் கவர்ந்தவரே, பண்பால உயர்ந்தவரே, முதன் முதலாக வாழ்த்து பாடல் பாட வந்தேனே.
ஆகாய உயரம் கொண்டும் இயல்பாகவே உறவாடி அன்பை பொழிவாய் கனிவாகவே. ஆகாய உயரம் கொண்டும் இயல்பாகவே உறவாடி அன்பை பொழிவாய் கனிவாகவே. ஆராய்ச்சி தாகம் கொண்டு சாதனைகள் செய்து காட்டும் ஞானியே, தமிழார்வ மிகுதியில் இலக்கிய வட்டம் கண்டாயே. தமிழ் தேசத்துக்கு இது பெருமை என்றோ அந்த பெருமைக்கு உரிய மாசற்ற மணியே. முதன் முதலாக வாழ்த்து பாடல் பாட வந்தேனே. என் இதயம் கவர்ந்தவரே, பண்பால உயர்ந்தவரே, முதன் முதலாக வாழ்த்து பாடல் பாட வந்தேனே. பெண்ணாக பிறந்தால் என்ன புயலாகவே கருத்தோடு கவிதை வைக்கும் எழுத்தாளரே. பெண்ணாக பிறந்தால் என்ன புயலாகவே கருத்தோடு கவிதை வைக்கும் எழுத்தாளரே. கருணையின் உள்ளம் கொண்டு சேவை செய்யும் ஆற்றல் வாய்ந்த ஜோதியே, எளிமையின் வடிவாய் திகழும் பண்பை பெற்றவரே. இந்த பெண்ணினமே உமை போற்றும் அம்மா, இன்னும் சாதிக்க போகும் எங்களின் விஜிமா. முதன் முதலாக வாழ்த்து பாடல் பாட வந்தேனே. என் இதயம் கவர்ந்தவரே, பண்பால உயர்ந்தவரே, முதன் முதலாக வாழ்த்து பாடல் பாட வந்தேனே.